ஆண்டவர் சொல்றாரு இல்லை கனப்படுத்த வேண்டும் என்ற ஒரு காலம் வரும்போது ஏற்ற காலத்தில் உங்களை உயர்த்தும்படிக்கு அவருடைய பலத்த கருத்துக்குள் அடங்கி இருங்கள் ஒரு நாள் வரும் கர்த்தர் உயர்த்துகிற காலம் ஒன்று வரும் அப்போ ஒரு கூட்டத்துக்கு என்ன இருக்குது நாம் நினைக்கும் போது அது நடந்துடணும் நாம் நினைக்கும் போது அந்த உயர்வு வரணும் நம்மளை கர்த்தர் இப்போது ஆசீர்வதிச்சிருவார் அதாவது ஆண்டவர் வந்து உங்களுக்கு எனக்கும் சிச்சுவேஷனுக்கு ஏற்ற மாதிரி நோட்டு எழுதுறவர் இல்லை அந்தந்த காலகட்டத்துக்கு எழுதுகிற மாதிரி டைம் டேபிள் எழுதுகிறவர் இல்லை அவர் நம் தாயின் கருவிலே உருவாகும் போதே எல்லாத்தையும் எழுதி வச்சிட்டார் மொத்தத்தையும் குறித்து வச்சுட்டார் புதுசாக உன் ஆண்டவர் ஒரு செய்ய மோச கூட இருந்தது போல உன்னோடு இருப்பேன் இப்போ பிரச்சனையே அதுதான் மோசை கூட இருக்கும்போது தான் அவனுங்க இவ்வளோ பிரச்சனை பண்ணானுங்க மோசை கூட இருக்கும்போது தான் முருமூறுத்தானுங்க மோசை கூட இருக்கும்போது தான் எதிர்த்து பேசினானுங்க மோசை இருக்கும் இருக்கும்போது தான் என்னை கொள்ளை பார்த்தியான்னு கேட்குறானுங்க வழியில் கொண்டு வந்து சாக்கடிக்க பார்த்தியான்னு கேட்குறாங்க இப்போ இவர் சொல்றாரு நான் மோசை கூட இருந்தது போலவே இருக்கிறேன் அதுக்கு நம்ம இருக்காமையே இருக்கலாம் அவன் கூட இருக்கும்போது தான் இவ்வளோ பிரச்சனை வந்துச்சாண்டவரு அதோடய அர்த்தம் என்ன அப்படின்னா நான் மோசையோடு கூட எப்படி இருந்தேனோ அப்படி உங்க கூட இருப்பேன்னு அர்த்தம் அதாவது மோசியை கூட இருந்த மாதிரி இவங்க பார்த்தா மாதிரி நீ பார்க்க மாட்டேன் நல்லா கவனிச்சு பாருங்க யோசுவா கிட்ட கருத்த வந்த பிறகு ஒரு தடவை கூட அவர்கள் முறுமுறுக்கவில்லை ஒரு தடவை கூட எதிர்த்து பேசவில்லை ஒரு தடவை கூட அவனுங்க என்ன செய்யலை அவங்களுக்கு விரோதமாக ஒரு வார்த்தை பேசலை காணான் போய் சேர்ற வரைக்கும் பொறுமையாக இருந்தானுங்க எதுக்கு உங்களுக்கு சொல்றேன் தெரியுமா சில நேரத்தில் கர்த்தர் யாரை உயர்த்த வேண்டும் என்று வைத்திருக்கிறார்ன்றது கர்த்தருக்கு நல்லா தெரியும் இவனை கொண்டு வந்து இந்த நேரத்தில் இப்படி உயர்த்தனா அது நல்லதா முடியும் அப்படின்னு ஆண்டவருக்கு தெரியும் காடு ப்ரீ பிளான்டு எல்லாமே நாம நினச்சிக்கிட்டு இருக்கிற காரியம் நடக்காது நாம நினச்சிட்டு இருக்கிற காரியம் நடக்கணும்னு நினைக்கக்கூடாது நாம் நாம ஆண்டவருக்கு பிளான் கொடுக்க வேண்டியதில்லை அவர்கிட்ட ஏற்கனவே ப்ளூ பிரிண்ட் இருக்கு அவர் தான் அடிக்கடி சொல்வாரு நான் உனக்கு காண்பித்த மாதிரியின் படியை நீ கட்டுவதற்கு ஆமாம் நீ உன் இஷ்டத்தை யூஸ் பண்ணாதேன்னு அர்த்தம் நீ எதுவுமே இம்ப்ளிமெண்ட் பண்ணிடாத ஆல்ரெடி எவ்ரி திங் இஸ் ப்ரீ பிளான்டு